வணக்கம் நண்பர்களே! இந்தியாவோட கேப்டனான ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா, கேப்டன் பதவியிலிருந்து இந்திய அணியை நீக்கியிருக்காங்க. பிசிசிஐ வந்து நீக்கியிருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, பயங்கரமா கொந்தளிச்சுட்டு வராங்க. எப்படி நீங்க வந்து ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கலாம்? எப்படி நீங்க வந்து கில்லுக்கு வந்து கேப்டன்சி குடுக்கலாம்? ஓடிஐ ஃபார்மேட்ட பொறுத்தவரைக்கும் இந்தியாவோட கேப்டனா 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மாவுக்கு தான் கேப்டன்சி குடுத்துருக்கணும். எதற்காக நீங்க வந்து ரோஹித் சர்மா கேப்டன் பதவியிலிருந்து நீக்கினீங்க அப்படின்ட்டு பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா, எழுப்பிட்டு இருக்காங்க. பிசிசிஐ இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதாவது எஸ்பெஷலி அஜித் அகர்கர் இதற்கான விளக்கத்தையும் குடுத்திருக்காரு. பிளஸ் எல்லாமே தெளிவா நம்ம வந்து வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்ப தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா, மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல பெல் ஐகான் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எல்லாம் லைக் பண்ணிட்டு கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்னமும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. வாங்க தெளிவா இந்த வீடியோவ போய்க்கலாம். இந்தியாவோட கேப்டனான ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட கேப்டன் பதவி வந்து நீக்கியிருக்காங்க. பிளஸ் எதனால அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வர அக்டோபர் 19ஆம் தேதியிலிருந்து இந்திய அணி 3 ODI 5 T20 match வந்து ஆஸ்திரேலியாவில் போய் விளையாட போறாங்க. அங்க அதுக்கான இந்திய அணி தான் நேற்று வந்து அறிவிச்சாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஓடிஐல கேப்டனா வந்து சுப்மன் கில்லையும், வைஸ் கேப்டனா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் நியமிச்சாங்க. T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் வைஸ் கேப்டன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கில் வந்து இருக்காரு. பிளஸ் ஆசிய கோப்பையில நம்ம பார்த்த அதே சேம் அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா, T20 ஃபார்மேட்ல நியமிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஓடிஐ மேட்சஸ்ல தான் பல பிரச்சனைகள் உள்ள வந்திருக்கு. ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியை தூக்கியிருக்காங்க. Rohit Sharma one of the பிளேயரா மட்டும் விளையாட போறாரு. ரவீந்திர ஜடேஜா விளையாட போறது கிடையாது. ரவீந்திர ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்சஸ் ஓடிஐ மேட்சஸ்ல எடுக்கல. பும்ராவையும் பார்த்தீங்கன்னா, ஓடிஐ மேட்சஸ்ல எடுக்கல. முகமது சமி ஓடிஐ மேட்சஸ்ல எடுக்கல. இந்த மாதிரி பல பிளேயர்களை வந்து எடுக்காம இருக்காங்க. ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. மெயினா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அப்படின்னா, ரோஹித் சர்மா எதற்காக நீக்கினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். இந்தியாவோட மகேந்திர சிங் தோனி இருக்கார்ல, அவருக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் டீம்ல பல பல சாதனைகள் பண்ண ஒரு பிளேயர்ல வந்து பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரைக்கும் நான் வந்து ரோஹித் சர்மாவை சொல்ல அவரோட கேப்டன்சியில இந்திய அணிக்கு பல பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காரு. எஸ்பெஷலி 2025 சாம்பியன்ஸ் கோப்பையை வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் 2024 T20 world cup Indian டீமுக்கு வாங்கி கொடுத்தாரு. 2023 இந்தியா 50 ஓவர் வேர்ல்டு கப் வாங்க வேண்டியது ஜஸ்ட் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தோல்வி அடைஞ்சோம். அந்த தோல்வியில் மட்டும் இல்லாமல் இருந்ததுதான் இந்திய அணி அந்த வருஷம் வந்து கப்பு அடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல பல கப்புகளை MS தோனிக்கு அப்புறம் ஒயிட் பால் கிரிக்கெட்ல இந்திய அணிக்காக வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா நான் சொல்வேன். ரோஹித் சர்மா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடிஐ மேட்சஸ் மொத்தம் 56 மேட்சஸ் வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு. 56 மேட்சஸ்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 42 மேட்சஸ் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு இந்திய அணிக்காக. அவரோட வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 75% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான பர்ஃபார்மன்ஸ்ங்கிறது கேப்டன்சியிலிருந்து இந்திய அணிக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. ஒயிட் பால் கிரிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகாப்தமாகவே இருந்திருக்காரு இந்திய அணிக்கு. பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருந்திருக்காரு. டபுள் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா மரணத்தனமாக இருந்திருக்கு. 224 யாருமே இது வரைக்கும் அடிக்க முடியாத ஒரு உச்சத்தில் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் கேப்டன்சிலையும் பக்கா பண்ணியிருக்காரு, பேட்டிங்லையும் சூப்பராக பண்ணியிருக்க பிளேயர் நீங்கள் எப்படி கேப்டன் பதவியில வந்து நீக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டதற்கு அஜித் அகர்கர் இதுக்கான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. எதனால் அப்படின்னா, எதற்காக நாங்கள் வந்து ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கணும்னா 2027 வேர்ல்டு கப் வரப்போகிறது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போலேருந்தே ஒரு இந்தியன் டீம், இளம் இந்தியன் டீமை உருவாக்கியே ஆகணும். ரோஹித் சர்மா எப்படியாவது 2027 வேர்ல்டு கப்போட அவர் ரிட்டைர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து இப்போ இருந்தே ஒரு புதிய கேப்டன், புதிய ஒரு வித்தியாசமான ஒரு இளம் படையை நாங்கள் உருவாக்கியே ஆகணும். அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு பதிலாக நான் வந்து சுப்மன் கில்லை வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்கோம் ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். இதற்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரோஹித் சர்மா கிட்டே நாங்கள் வந்து டேரெக்டாக வந்து பேசிட்டோம். ரோஹித் சர்மா கிட்டே கேப்டன்சி மாதிரி மாற்ற போகிறத பற்றி டேரெக்டாக வந்து பேசிட்டோம் அப்படிங்கிறது ரவீந்திர ஜடேஜா சாரி நம்ம அக்ஷர் அஜித் அகர்கர் வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. ப்ளஸ் அஜித் அகர்கர் இன்னொரு விஷயமும் வந்து சொன்னார். என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு கேப்டன் வந்து நியமிக்க முடியாது. ஏன்னா ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு ஒரு கேப்டன், T20 ஃபார்மேட்டுக்கு ஒரு கேப்டன், டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு ஒரு கேப்டன் அப்படின்னு நியமிக்க முடியாது. 3 ஃபார்மேட்டுக்கும் ஒரே கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்திய அணி கொண்டு வர போகிறாங்க. எஸ்பெஷலி இப்போதைக்கு டெஸ்ட்லேயும் ஓடிஐலையும் கில் இருக்கிறாரு. ப்ளஸ் வந்து T20க்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் இருக்காரு. அதுவும் 2026ல் வந்து பார்த்தீங்கன்னா world cup, T20 world cup வருது. அதில் வந்து சூரியகுமார் எப்படி தலைமை தாங்கி கேப்டன்சி பதவியை லீட் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரு கொஞ்சம் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரையும் அப்படியே ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் கில்ல தான் மறுபடியும் வந்து T20க்கும் கேப்டனாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர் சொல்லியிருக்காரு, இந்த கோச்சுக்கும் ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு கேப்டன் இருக்குது, சரிபட்டு வராது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கோன்ட்டு பல விஷயங்கள் வந்து முன் வச்சிருக்காரு அஜித் அகர்கர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் இருந்தாலும் ரசிகர்களோட கோபம் பயங்கரமாக இருக்குது. எப்படி நீங்கள் வந்து அவர் வந்து ரோஹித் சர்மாவை நீக்கலாம்? 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் நீங்கள் வந்து அவரை நீங்கள் கேப்டனாக வந்து வச்சிருந்துருக்கலாமே. கேப்டனாக வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு புதிய கேப்டனை உருவாக்கியிருக்கலாமே. இந்தியன் டீமை நீங்கள் வந்து உருவாக்குங்க, இளம்படையை உருவாக்குங்க. ப்ளஸ் அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கேப்டனாக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கான ஒரு மரியாதையை நீங்கள் கொடுத்துருக்கணும். அவர் 2027 வரைக்கும் வேர்ல்டு கப் வரைக்கும் நீங்கள் அவரை கேப்டனை வச்சிருந்துட்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகிறனா அவருக்கு ஒரு மரியாதையை கொடுத்து நீங்கள் அவரை வழி அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அது சரியாக இருந்திருக்கும். ப்ளஸ் அவர் இப்போ வந்து எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்காக ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்காரு. அவரை நீங்கள் ஒரு அசால்ட்டாக இப்போ வந்து பிசிசி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, அவர் பதவியை அவர் பிடுங்கிட்டீங்களே, ப்ளஸ் ஒரு ஒன் ஆஃப் the பிளேயராக தானே இருக்காரு. இந்த ஆஸ்திரேலியா தொடருக்கு அப்புறம் அவங்களோட பங்களிப்பு சரியான பங்களிப்பு பேட்டிங்கில் ஃபார்ம் இல்லைன்னா அதையும் நீங்கள் அவரையும் இந்த 2027 வேர்ல்டு கப்பில் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பிசிசி என்ன ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 2027 வேர்ல்டு கப்பில் விராட் கோலி, ரோஹித் சர்மா 2 பேரும் விளையாடுவாங்களா? பிசிசி ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பிடுங்கினது சரிதானா? ரசிகர்கள் பயங்கரமாக கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கான விளக்கம் அஜித் அகர்கர் சொல்லியிருக்காரு. ரோஹித் சர்மா கேப்டன்சியில் எந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்காருங்க தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் உங்கள் கருத்தை தான் இப்போ வந்து நான் எதிர்பார்க்கிறேன். ப்ளஸ் ரோஹித் சர்மா இந்தியன் டீம்ல இருந்து இப்போ கேப்டன் பதவியில் வந்து நீக்கப்பட்டது இந்த டைம் வந்து சரியான டைம் தானா, இல்லை இன்னும் கொஞ்சம் அதாவது 2027 வரைக்கும் இவர் வந்து கேப்டன்சியில விளையாட வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கான ஒரு சிறப்பான ஒரு வெளியேற போறாரு, அப்படி ரிட்டைர்மெண்ட் ஆக போறாருன்னா இவருக்கு அந்த சிறப்பான ஒரு பாராட்டு விழாவோட இவர் வெளியே அனுப்பிச்சிருக்கிறது சரியான முடிவாக இருந்திருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் சொல்கிற கருத்துல இருக்குது. உங்களோட கருத்தை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம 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 சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.